நல்லா படிக்கணும் அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை சொல்லு, ஏதாவது வேணும் உடம்பு சரியில்லைன்னா இந்த ஸ்லோகத்தை சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வந்து நமக்கு தெரியாத ஒரு மொழியில வந்து நம்ம ஏன் ஒரு ஸ்லோகத்தை சொல்லணும்? என்னுடைய மொழி புரியாதவர் வந்து எப்படி என்னுடைய கடவுளா இருக்க முடியும்?
மிக முக்கியமான கடவுளுக்கு இதில் பிரச்சனையே இல்லை. நீங்கள் போய் கடவுளை வேண்டுறீங்க, கடவுள் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. உங்களுடைய பேச்சிலேயே உங்களுக்கே லயம் இல்லையானால், உங்களுடைய பாட்டிலேயே உங்களுக்கே லயம் இல்லையானால், ஆண்டவனுக்கு போய் அது எப்படி சேரும்? நீங்கள் எதை ஆண்டவனிடம் கேட்பதாக இருந்தாலும் ஒன்றி இருக்க வேண்டும். இந்த ஒன்றி இருந்தால் ஒழிய அது போய் ஆண்டவர்கிட்ட சேராது. பாடுறதுக்கு உங்களுக்கு என்னன்னே தெரியாமல் ஒரு வேற்று மொழியில் பாடிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, அது என்னன்னே தெரியாது. சுக்லாம் பரதனம் சசிவர்ணம் ஒன்றும் புரியல. அதே மாதிரி அதை விட்டுட்டு நம்ம வந்து என்ன சொல்கிறோம், திருவாக்கும் செய்கிறோம் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் எல்லாமே புரியுது உங்களுக்கு. பெரியவங்களாம் என்ன சொன்னா, பாடு வணங்கு, ஆனால் அறிவோடு வணங்கு அப்படின்னு சொன்னாங்க.
கோயிலில் உள்ள போய் பார்த்தா இறைவனோட பெயர்கள் எல்லாம் வந்து வடமொழியில இருக்கு. ஒரு தமிழர் வந்து கோவிலை கட்டிட்டு இறைவனுக்கு பெயரை வந்து அப்படி வச்சாரா?
tamil பேரும் இருக்கணும். இதை வந்து tamil பேர் மேலே ஒன்றா இருக்கட்டும், கீழே வந்து வடமொழி பேரை ஒன்று அவங்க வழக்கமாக வச்சுக்கிறத வச்சுக்கிட்டோம். கோயில் இருந்தது, ஆனால் வழிபாடுகள்லாம் தமிழில் இல்லை. ஏகாம்பரேஸ்வரர் கோயில்லாம் முதல் நூற்றாண்டை சேர்ந்த கரிகாலன் கட்டினது.
ஐயா, அடுத்து நம்ம தமிழ்நாட்டில் எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு வியப்பு வருது, தமிழன் வந்து இவ்வளோ அற்புதமாக ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கோயிலில் உள்ளே போய் பார்த்தா இறைவனோட பெயர்கள் எல்லாம் வந்து வடமொழியில இருக்கு. இப்போ பிரகதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கு. இப்போ ஒரு தமிழர் வந்து கோவிலை கட்டிட்டு இறைவனுக்கு பெயரை வந்து அப்படி வச்சாரா, இல்லை இடையில அது மாத்துனாங்களா, என்ன நடந்துச்சுன்னு அந்த வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இது ஒரு நீண்ட நெடிய வரலாறு. இந்த மாதிரி நடந்தது ஒரு பெரிய பண்பாட்டு விபத்து, இன்னும் கலாச்சார விபத்து. இதை மாற்றி அமைக்கணும்னு நிறைய பேர் எடுப்பு எடுத்தாங்க. ஆனால் அந்த எடுப்பில் வந்து அவங்க வந்து முழுமையாக வெற்றி பெறாமலே அவங்களுடைய காலம் கழிந்து போயிடுச்சு. அதுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம மறைமலையடிகள், அந்த மறைமலையடிகளுடைய இது திருவிக்கா, காசு பிள்ளை, பூவை கல்யாண சுந்தரனார் இப்படிலாம் பெரிய ஆட்கள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் அதாவது ரெண்டு மொழியிலையும் புலமை பெற்றவங்களாக இருந்தாங்க. வடமொழியிலும் புலமை பெற்றவங்களாக இருந்தாங்க, தமிழ்லையும் புலமை பெற்றவங்க. இன்னும் சொல்ல போனால் சிலர் ஆங்கிலத்தில் அவ்வளோ பெரிய புலமை உடையவர்களாக இருந்தாங்க. பாவை மாணிக்கம் நாயக்கர் அவெல்லாம் மாதிரிலாம் பெரிய ஆட்கள். அது ஒரு அவங்க அந்த ஒரு விஷயத்தை எடுத்து கையில் எடுத்தாங்களே தவிர அவங்களால முழுமையாக வெற்றி பெற முடியாமலே போயிடுது. அதற்கு காரணங்களை நான் பின்னால் சொல்கிறேன். ஆனால் இப்போ நான் வந்து நம்முடைய HRNCயில் என்னை வந்து இதுவாக போட்டிருக்காங்க. என்னவான்னா ஆலோசகர், அதாவது மெம்பர் அட்வைசரி கமிட்டி அப்படின்னு டு HRNCன்னு போட்டிருக்காங்க. எனக்கு வந்து என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ எனக்கும் சுகி சிவத்துக்கும் சேர்த்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆகம புத்தகங்களை பதிவிடுதல், அடுத்து வந்து என்ன திருக்குடமுழுக்கெல்லாம் தமிழில் செய்தல், அப்படி அதை அசோசியேட்டட் ஏரியாலெல்லாம் நாங்கள் பண்ணணும். அதில் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் இப்போ சொன்ன கேட்ட கேள்வி, நான் தான் அதை வந்து முதல்ல நான் அதில் மெம்பராக அதில் போய் இணையும் போதே அந்த ஒரு கருத்தை எழுதி வச்சு சிஎம்முக்கு எழுதி கொடுத்துருந்தேன். அதில் வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி இறைவன் இறைவி பெயரெல்லாம் மாற்றலை, எவ்வளோ பெரியவங்களாம் அதுக்காக முயற்சி எடுத்தாங்க, ஆனால் அது அப்படியே பாதியில் நிற்குது. இப்போ என்ன பிரச்சனைன்னா, தமிழில் எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்குரிய வடமொழியில் அவன் என்ன எழுதிருக்கான்னு முதல்ல தெரியணும். அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு இணையான, ஆனால் அதே சமயத்தில் tamil பண்பாடுகளுக்கு குந்தகம் இல்லாத ஒரு பேரை வந்து தமிழில் நம்ம கொடுக்கணுன்னா ரெண்டு மொழியிலையும் அறிவுடைகளாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து என்னென்னா, இதை வந்து நீங்கள் தமிழை மட்டும் நான் போடுவேன், நான் தான் நான் காட்டினேன், தமிழை தான் நான் காட்டினேன், ஆனால் தமிழை தான் போடுவேன்னு போட்டிங்கன்னா இப்போ இருக்கிற சமூக சூழ்நிலைக்கு அது பெரிய அளவுக்கு கொந்தளிப்பு உண்டாக்கிடும். அவங்க கொஞ்சம்தான் இருப்பான், ஆனாலும் அவன் வந்து மேல் லெவலில் இருக்கான்.
ம்.
அதனால் என்ன பண்ணோன்னா, எங்கேயோ போய் போட்டு உடனே நீங்கள் ஒரு மொழியை நீங்கள் டிஸ்கிரிமினேட்லாம் பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்டில் போனான்னா நமக்கு நிற்காது.
ம்.
ஆர்வம் சரியாக இருக்கலாம், ஆனால் வந்து நம்ம அப்ரோச் வந்து வேறு மாதிரி இருக்கணும். அதனால் என்ன பண்ணோன்னா, நான் அதில் எழுதும்போது என்ன பண்ணியிருந்தேன்னா, tamil பேரும் இருக்கணும், இதை வந்து tamil பேர் மேலே ஒன்றா இருக்கட்டும், கீழே வந்து பழைய வடமொழி பேரை வந்து வழக்கமாக வச்சுக்கிறத வச்சுக்கிட்டோம். அது ஜனங்க பார்க்க பார்க்க எவனுக்கும் வடமொழி தெரியாது.
ம்.
அதனால் இப்போ ஜனங்க பார்க்க பார்க்க உடனே இதை தான் சொல்லுவோம். அது மாதிரி நம்ம வந்து ஒரு மறைமுகமாகவே நம்ம வந்து உள்ளே நுழைஞ்சிடலாம், பிரச்சனை இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எழுதி போட்டு கொடுத்தேன்.
ம்.
3 வருஷம்தான் எங்களுடைய டென்யூர் அங்கே இதில்.
ம்.
3 வருஷத்துக்கு நான் வந்து போய் இதுக்காக அங்கே ஒரு துணை கமிட்டி போட்டு அங்கே வந்து இதை நானே ஒருத்தர் எழுதிட்டேன்னா அதுக்கு 4 பேர் வந்து அவர் சார் அவர் ரொம்ப tamil வெறியர் சார் அவர், அதனால் இந்த மாதிரி போட்டான்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, அதுக்கு ஒரு 4 பேர் கமிட்டி துணை கமிட்டி போட்டு அந்த துணை கமிட்டியில் பெரிய விவரம் தெரிஞ்சவங்களை கொண்டு வந்து அதெல்லாம் படி நான் வந்து 274 முதல் கட்டமாக 274 பாடல் பெற்ற தலங்களுக்கு அதை மாற்றுவோமே. ஏன்னா முக்காவாசி தலங்களுக்கு வந்து பாடல் பெற்றிருக்கு இல்லையா, அந்த பாடல் பெற்றதுலேயே தமிழ்லேயே அவங்க பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஞானசம்பந்தர் பேர் சொல்லியிருப்பார், அந்த சாமி பேர் சொல்லியிருப்பார், அதே மாதிரி திருநாவுக்கரசர் சொல்லியிருப்பார், இன்னும் மற்றவங்களும் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் இப்போ நான் சொன்னேன்னா கூட வந்து இவர் அப்படின்ட்டு என்ன ஒரு சார்புபடுத்தி பேசிடுவான். அது மாதிரி வந்து என்ன பண்ணாங்கன்னா, இங்கே நான் வந்து திருத்தலங்கள் அப்படின்ற தலைப்பில் 2 பாகமாக உவே சாமிநாதர் எழுதியிருக்கார். ஒவ்வொரு தலத்துக்கு என்னென்ன பேர், ஞானசம்பந்தர் தேவாரத்தில் என்ன வருது, மற்ற இதில் என்ன இலக்கியங்களில் என்ன வருது எல்லாம் அவரே போட்டிருக்காரு. போட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் இது வந்து இங்கிலீஷ் இது வடமொழியில் சொல்லலாம், நீங்கள் வந்து தமிழ்லையும் இந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எடுத்து எழுதியிருக்காரு. அதில் வந்து அவர் எடுத்து அத்தனை தலங்களுக்கும் அவர் கொண்டு வரல, ஒரு சில இடங்கள்லாம் விட்டுட்டு இருக்கார். ஆனால் முக்கால்வாசி 75 விழுக்காடு வந்து அவர் ஓரளவுக்கு பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு கொடுத்துருக்கார். இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் கொடுத்ததை பயன்படுத்தலாமா நம்ம? அதை எடுத்து வச்சுட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா போட்டு கொடுத்தேன். அது வந்து நான் இந்த மாதிரி இணைஞ்ச பிறகு, அங்கே மெம்பர் அட்வைசரி கமிட்டின்னு இணைஞ்ச பிறகு ஒரு 8 மாதத்துக்குள்ளே நான் எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டேன். எங்களுக்கு மொத்தமாக 3 வருஷம்தான்றது டென்யூர் எனக்கு தெரியும். ஆனாலும் என்ன 8 மாதத்துக்குள்ளே அது முதல்ல அந்த வேலையை முடித்தேன். அதுக்கு இது மாதிரி பெரிய இதெல்லாம் என்னென்னலாம் ப்ரொசீஜரலாக பண்ணுமோ, இப்போ நானே பண்ணிட்டோம்னா அதை எடுத்துக்க மாட்டானே. அது என்ன ப்ரொசீஜரில் யார் யாரெல்லாம் கூப்பிட்ருக்கோம், அவங்கெல்லாம் ஒன்றா எப்போ அதுக்கு ஒரு கூட்டம் போட்டு அதில் வந்து நான் சப்மிட் பண்ணுவேன், இந்த மாதிரி இப்படி இருக்கலாமா இப்படி இருக்கலாமான்னா அதெல்லாம் பார்த்து ஒவ்வொரு ஐட்டம் பை ஐட்டமாக வந்து பேசி முடிவு பண்ணி இதுதான் முடிவு பண்ணி வந்தது. அதனால் யாரும் பின்னால் சொல்ல முடியாது, கமிட்டி போட்டிருக்கேன் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். 8 மாதத்துலேயே நான் கொடுத்துட்டேன். இறைவன் இறைவி tamil பெயர்கள் அப்படின்ற தலைப்பில் கவர்மெண்ட்லேயும் இது நான் சொன்ன உடனே நான் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு இதை முதல்ல முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து லெட்ரு வந்துடுது. இங்கே நாங்கள் இதெல்லாம் எடுத்தும் பண்ணிகிட்ருக்கோம். 8 மாதத்தில் அது தயாராகிடுது. இதுவரையில் அதை பற்றி ஒரு பேச்சு இல்லை. அவங்க கவர்மெண்ட்டில் வந்து அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டே இல்லை சார் அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா அவன் நம்ம போட்டதை எடுத்துக்கிட்டது கேட்டிருக்கான். அப்போ எது தடுக்குது அப்படின்னா, இதுதான் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது. ஏதோ ஒன்று தடுத்துட்ருக்கு. அது என்னென்னா மிக செல்வாக்குடையதாக இருக்குது. செல்வாக்குடையதாக இருக்குது. அந்த செல்வாக்குடையதாக இருக்கிற அது வந்து நம்மளோட அதிகமானா இல்லை, அது ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தான் இருக்குது. ஆனாலும் செல்வாக்கில் கூடி இருக்குது. அதனால் இந்த செல்வாக்கை நாம் தடுக்கிறதுக்காக தான் நான் பலவேறு விதமாக நான் விதவிதமான முறைகளில் நான் அதை எதிர்நோக்கி பணியாற்றிக்கிட்டு இருக்கு. உங்களுக்குலாம் நல்லா தெரியும். அதற்காக என்னை கோர்ட்டுக்கு அழைக்கிறான், கோர்ட்டுக்கு போயிட்டும் ரசிச்சுட்டு. இது இப்போதைக்கு ஏன் இல்லைன்றதுக்காக சொல்கிறேன்.
ம்.
வரலாறுன்னு நீங்கள் கேட்டீங்க, எப்படி வந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, வரலாறு என்பதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதையே நீங்கள் வந்து ஒரு பொத்தாம் பொதுவாக முதல்லேருந்து இது வரைக்கும் தமிழில் தான் இருந்ததுன்னு சொல்ல முடியல.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, அவருன்னா பெருவுடையார் கோயில் தான் அவர் எழுதியிருக்கிறாரு.
ம்.
பிரகதீஸ்வரர் கோயில் எப்போ ஆச்சு? பெருவுடையார் கோயில். இது நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு கோயிலும் நான் வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். எப்போ ஆச்சுன்னு சொன்னால் அந்த கூட வெவ்வேறு காலகட்டங்கள் ஆயிருக்கு. ஒரே நிமிஷமாக ஒரு இதுவே சொல்ல முடியாது.
ம்.
இது என்னென்னா, களப்பிரர்கள் வந்தாங்க. அவங்க கொஞ்ச நாள், அதாவது 3ஆம் நூற்றாண்டுலேருந்து 5, 6 வரைக்கும் களப்பிரர்கள்.
ம்.
அதுக்கப்புறம் சமணர்கள். நான் அதனால தான் வரலாறு நம்ம தாள்லேயே வச்சுப்பேன்.
ம்.
அதுக்கப்புறம் சமணர்கள் வந்தாங்க. அந்த வரலாறு ரீதியாக பார்த்தோம்னா சமணர்கள் 6ஆம் நூற்றாண்டுக்கு மேலே வர்றாங்க இல்லைங்களா?
ம்.
அதுக்கு முன்னால் களப்பிரர்கள் வந்து நம்ம மொழி தெரியாது. அவர்கள் முழுக்க என்ன பண்ணா, அவன் ஆண்டு அந்த மதுரை சுற்றி இருக்கிற இடம்லாம் முழுக்க முழுக்க மாற்றுறான். அதுக்கு தான் நம்ம ஒரு நாயனாரே வச்சுருக்கோம். யாருன்னா மூர்த்தி நாயனார். அவரை போட்டு படாத பாடுபடுத்திட்டான் களப்பிரர்கள்.
ம்.
அவ போட்டு எலும்பை வச்சு தேய்ச்சி சந்தனத்தை கொடுத்தாரு. சந்தனம் கூட சந்தனம் கட்டி எங்கேயும் கிடைக்கூடாமல் பண்ணான். ஸோ இது இது அந்த அயல் உடைய ஆதிக்கத்தில் இந்த மாதிரி நம்ம மாறணும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்னன்னா அவனே போயிட்டான், இறந்துட்டான், ஆள் யாரும் இல்லைன்ட்டு மூர்த்தி நாயனாரே அரசனாயிட்டார், செட்டியார் அரசனாயிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக ஓடுறதுக்குள்ளே காஞ்சிபுரத்தில் இவன் வந்துட்டான், பல்லவர்கள் வந்துட்டாங்க. பல்லவர்கள் வந்து அவங்க தொண்டை நாடு முழுக்க அவன் மாற்றிட்டான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது களப்பிரர்கள் அவங்க ஓஞ்சிவிட்டாங்க. முத்தரையர்கள் வர்றாங்க. முத்தரையர்கள் களப்பிரர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முத்தரைகளோட இது பண்ணி அவன் அவனோட சண்டை போட்டு அவன் மனவினைகள்லாம் செய்துக்கிறாங்க. அதனால் அந்த லெவலில் வந்து அவங்க முழுக்க என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மொழி tamil இல்லை. ஸோ அதனால் அவங்க வந்து தஞ்சாவூரில் இருக்கிற வந்து முழுக்க முழுக்க தஞ்சாவூர் எப்படி மதுரை அவனுக்கு போச்சோ அது மாதிரி தஞ்சாவூர் இவங்க பிடிச்ச முத்தரையெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து சோழர்கள், பிற்கால சோழர்கள்னு சொன்னவங்க எல்லாம் எங்கேயோ அடிநிலையில் தான். விஜயாலய சோழன் தான் அவனுடைய மறுபடியும் எழுச்சி வருது விஜயாலய சோழன் மூலமாக. அது வரைக்கும் அந்த கேப்லலாம் கோயில் இருந்தது, ஆனால் கோயிலில் வந்து tamil இல்லை. கோயில் இருந்தது, ஆனால் வழிபாடுகள்லாம் tamil இல்லை.
அந்த மாதிரி இருந்தது. இதுலேயே கூட சில கோயில்களில் வந்து வழக்கமாக போய் நீ என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விடாப்படியாக தமிழ்லேயே தான் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஞானசம்பந்தர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அவர் என்ன பண்ணார்னா, இந்த பல்லவ நாடுகளில் வந்து இந்த தொண்டை நாடுகள், அதை சுற்றி இருக்கிற நாடுகளில் எந்தெந்த கோயில் இருந்ததோ அந்தந்த கோயிலெல்லாம் அவன் வந்து மொழியை மாற்றிட்டான். அவனுக்கு இது வந்து அவன் பரத்வாஜ கோத்திரத்தை சேர்ந்தவன், ஸ்மார்த்த பிராமணன். அவன் வடமொழிக்கு அவனுடைய தாய்மொழியாக அவன் நினச்சிக்கிறான். அதனால் அவன் மாற்றினான். மாற்றின போது என்ன பண்ணான்னா, அவங்களுக்கு இந்த மாதிரி வழிபாடே தெரியாது. வடமொழி வேதத்தில் வழிபாடே கிடையாது. அவன் வழிபாடுன்றதெல்லாம் ஒன்று இதுதான், போறனா வாயின்று பெரிய இது காட்டுக்கு போய் தான் அவன் யாகமே பண்ணுவான். அவன் யாகம் பண்ணுறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இடம் கூட வச்சுக்கிறது, காட்டுக்கு போயிடுவான். அதனால தான் அதுக்குன்னு அந்த காட்டுக்கு போனோன்னா நீ எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் அது வந்து இதுன்னு வச்சான். என்னது, பிராமணங்கள்னு ஒன்று வச்சான். அதாவது இங்கே வேதம், காட்டுக்கு போனால் பிராமணங்கள், பிராமணன் சொல்கிறது பிராமணம் அப்படின்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி. அது அப்புறம் தனிப்பட்டவருடைய வாழ்க்கையிலோட நீ வானப்பிரஸ்தத்துக்கு போயிடணுன்றான், காட்டுக்கு போயிடணுன்றான். ஸோ அவங்களுக்கு வீட்டில் வச்சு வணங்குறதுன்றதுலாம் அவங்கக்கிட்ட கிடையாது. வணங்குறதுக்கே அவங்களுக்கு கடவுள் கிடையாது. கடவுள் இல்லை என்று சொன்னவர்கள். கடவுள் இல்லை என்று சொன்னதெல்லாம் நீங்கள் இப்போ இங்கே இருக்கிற டிகே சொன்னதெல்லாம் நினச்சிக்காதீங்க. கடவுள் இல்லை என்று சொன்னது முதல் முதல்ல அவங்க தான். அந்த அவங்களுக்கு இந்திரனை தான் சொல்கிறாங்க. வடமொழி வேதம் முழுக்க இந்திரன். அந்த இந்திரன் உருவாக்கியது தான் நாத்திகம். இந்திரன் உருவாக்குறது நாத்திகம். அவனுக்கு யார் சொல்லிவிட்டா, சார்வாக முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். சார்வாக முனிவர் அவனுக்கு சொல்லிவிட்டு அவன் இந்திரன் வந்து அவன் உருவாக்கின ஒரு இது வந்து நாத்திகத்தை உருவாக்கினான். அதனால் முழுக்க முழுக்க அவங்க அத்தனை பேர் கடவுளை வந்து ஒப்புக்கொள்ளாதவர்கள், மறுபிறப்பை ஒப்புக்கொள்ளாதவர்கள். மறுபிறப்பை நான் 4 வேதங்களை படித்தவன் உங்களுக்கு நல்லா தெரியாது. அதில் அவர் மறுபிறப்பை ஒத்துக்கொள்ளாதவர்கள், கடவுளை ஒப்புக்கொள்ளாதவர்கள். அதனால் என்ன பண்ணேன்னா, இவர்கள் வந்து இப்போ பரவி இருந்த காலத்தில் தொண்டை மண்டலத்தில் ஒவ்வொரு கோயில்லையும் அவங்க ஏற்கனவே கோயில் இவன் ஒன்றும் கட்டலை, முன்னாலே கட்டி வச்சான். ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் முதல் நூற்றாண்டை சேர்ந்த கரிகாலன் கட்டினது. அதே மாதிரி வேலூர் பக்கத்தில் விரிஞ்சிபுரம்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த விரிஞ்சிபுரம் கோயிலும் கரிகாலன் கட்டினான். இதெல்லாம் ஒரு இப்போ அந்த ஏற்கனவே இருக்கிற கோயிலில் அவன் இது நீ இந்த கண்ட இதில் நீ வேறு மொழியில் சொல்கிற, எங்கள் மொழியில் தான் சொல்லணும். இந்த எங்கள் மொழியில் சொல்லாமல் இந்த மொழி உங்கள் மொழியில் சொல்லிவிட்டு வழிபாடு பண்ணுறதா இருந்தால் உனக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன்ட்டான். இப்போ தர்மேந்திர பிரதான் பண்ணுற வேலையை அவன் பண்ணுறான்.
இதில் வந்து உங்கள் மொழியில் கல்வின்னா அவனுக்கு இது கொடுக்க மாட்டேன்றான். அது மாதிரி அவன் ராஜா என்ன பண்ண முடியும்? இவங்க உடனே என்ன பண்ணாங்கன்னா பிழைக்கணுமே, சிவாச்சாரியெல்லாம் சேர்ந்து காஞ்சிபுரத்தில் சிவாச்சாரியெல்லாம் சேர்ந்து மாற்றுறாங்க. என்னென்னா இந்த ஆகமம் அப்போ தான் தமிழில் இருந்தது. தமிழில் இருக்கிற ஆகமத்தை வடமொழிக்கு மாற்றுறாங்க. வாய்ப்பாக என்னென்னா வடமொழிக்கு இது கிடையாது, எழுத்து கிடையாது. ஸோ அதனால் என்ன பண்ணாங்கன்னா எழுத்துக்களை முழுக்க முழுக்க தமிழில் எழுதி கொடுத்தாங்க அவங்க. tamil இப்போ அதனால் வடமொழி இப்போ கிரந்தம்னு ஒன்று உருவாக்கினாங்க. அதுக்கு பேரே பல்லவ கிரந்தம் தான் பேர். பல்லவர்கள் காலத்தில் உருவானது. அந்த கிரந்தத்தை உருவாக்கி கொடுத்தவர்கள் சிவாச்சாரியார்கள். எதுக்குன்னா சோத்துக்காக பண்ணது, ஜீவாதாரத்துக்காக பண்ண. ஒரு tamilmozhi உனக்கு இப்போல்லாம் சண்டை போட்டுட்ருக்கோம், அந்த மாதிரி ஒரு உணர்வு இல்லாமல் வாழணுமே அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி கொடுத்தான். அது அந்த மாதிரி மாற்றி கொடுத்து வந்தபோது அங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் சீர்காழியில் தமிழில் தான் வழிபாடு நடக்குது, சீர்காழியில் நடக்குது. இது பக்கத்தில் சிதம்பரம் இருக்குது, சிதம்பரத்தில் தமிழில் தான் நடக்குது. இதெல்லாம் அவர் ரெக்கார்ட் பண்ணுறாரு. ஞானசம்பந்தர் தமிழுக்கு செய்த அந்த தொண்டுகளை நினச்சி பார்த்தோம்னா அற்புதம் அற்புதமாக இருக்கும். அந்த குழந்தை தான் போய் எத்தனை நாடு, எத்தனை ஊர்களில், எத்தனை இடத்துல இது பண்ண இது வந்து செந்தமிழர் தெய்வம் என்னாமல் செழுநற்காலை தெரிந்த அவரோடு அந்தமிழ் குணத்தோடு அர்ச்சனைகள் செய்ய அமர்கின்ற ஊர் என்று சொல்லி அவர் என்ன பாடுறாருன்னா, இதில் திருவீழிமிழலைக்கு போடுறார். வீழிமிழலையில் தமிழில் நடக்குது இன்னும் அவர் ரெக்கார்ட் பண்ணுறார். இது மாதிரி எத்தனை இடத்துல tamil பல இடங்களில் தமிழில் நடக்கிறது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு செய்தியை ரொம்ப அற்புதமான செய்தியை பதிவு செய்கிறார். பெண்கள் பூஜை பண்ணுறாங்க, பெண்கள் பூஜை பண்ணுறாங்க. அப்போ இப்போல்லாம் சொல்கிறோம், பெண் வரலாமா அது பண்ணலாமான்னு கேட்டுருக்கானே, அவங்க பண்ணியிருந்துருக்காங்கன்னு ஞானசம்பந்தரே சொல்கிறாரு. ஏன் நீ வடமொழியில் இருக்கவன் தான் எதிர்க்கிறான், வடமொழிக்கு சார்பாக இருக்கணும் முக்கால்வாசி ஸ்மார்த்தன், ஸ்மார்த்த பிராமணன், இவரும் ஸ்மார்த்த பிராமணன் தானே ஞானசம்பந்தர். அவரே சொல்கிறாரு, உங்கள் ஸ்மார்த்தன் தான் சொல்கிறேன், அதனால தான் சார் அவர் பேரே நாங்கள் வச்சுக்கிறது இல்லைன்றான். இது வரைக்கும் எவனும் திருஞான சம்பந்தன் ஒரு ஸ்மார்த்தனோட பேர் வச்சுக்கிறது, அவர் நேராக அவங்க எதிரியாக வச்சுட்டான். அந்த மாதிரி விட்டான். இப்போ இந்த மாதிரி வந்தபோது ஒரு போர்ஷன் வந்து ரொம்ப மோசமாக மாறி போச்சு. ஆனாலும் மற்ற போர்ஷன்லாம் தமிழ்நாட்டில் இதை தவிர தொண்டை மண்டலம் தவிர மற்ற எல்லா பாக்கெட்ஸ்லேயும் இருக்கிற கோயில் எல்லாத்துலேயும் தமிழில் தான் வழிபாடு நடந்ததுன்னு அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். இன்னும் மாறலை, நீங்கள் சொல்கிற மாதிரி tamil பேர் மாறலை. அவர் பாடிய பாடல்களில் பல இடங்களில் அவர் போன போது எப்படி அங்கே சிறப்பாக பண்ணுறாங்கன்றதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். இப்போ இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாளில் இவங்க 7ஆம் நூற்றாண்டில் வரும்போது சமணர்கள் உள்ள வந்துடுறான். களப்பிரர்கள்லாம் வந்து பாதியிலே அவன் சோர்ந்து போயிட்டானா, முத்தரையர்கள் ஆகிட்டாங்களா அவங்க. முத்தரையர்களுக்கு அப்புறம் சமணர்கள் வந்து உள்ளே வந்தாங்க. சமணர்கள் லேட்டாக தான் வந்தாங்க. முதல்ல வந்தது பௌத்தர்கள் தான் வந்தாங்க. பௌத்தர் வந்து அப்படியே ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டான். அங்கே போய் அவன் ஆக்குபை பண்ணிக்கிட்டான். இங்கே வந்து சமணர்கள் வந்து இருந்துட்டு அவங்க ஆட்டம் போட்டாங்க. அதில் மதுரையில் இருக்கவனை பிடிச்சிட்டாங்க. அவங்கெல்லாம் போனாங்கன்னா எப்படி யாரை பிடிச்சா அவங்கள்ட்ட வந்து இதுவாகுனா ராஜாவை பிடிச்சிடுவாங்க. நீ தனித்தனியாக இவர் அவருன்னு பிடிச்சிங்கன்னா எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் ஆளை பிடிக்கிறது? நான் ராஜா பிடிச்சா இது அரசன் எவ்வழி மக்கள் எவ்வழி, அந்த மாதிரி மாறிடுவீங்க இல்லையா? அதனால் உடனே எல்லாம் மாறிடும். அந்த மாதிரி மதுரையில் போய் அவங்க பண்ணி பெரிய ரகலம் பண்ணி அங்கேயே எண் பெருங்குன்றம்லாம் வச்சு பெரிய அளவுக்கு மாற்றி இப்போ திருப்பரங்குன்றத்தில் அவங்களுக்கு இருக்குன்னு இப்போல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான். அந்த இஷ்யூ வந்து போகிறது எல்லாம் அவன் வந்து என்ன திருப்பரங்குன்றத்தில் அவன் வந்து என்னென்ன தொன்மை காலத்தில் யாருக்கும் எந்த நாள்னு தெரியாத காலத்தில் வந்ததே 5ஆம் நூற்றாண்டு தானே வந்தான். அது எப்படி தொன்மையாயிட்டு 5ஆம் நூற்றாண்டு வந்து என்ன பெரிய தொன்மையாயிடுமா அது? அதுக்கு முன்னால் வந்து tamil இருக்க நம்ம ஆட்கள் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, விவரம் இல்லாமல் இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆக அவர்கள் வந்த பிறகு அவங்க வடமொழியோடு வந்தாங்க. அவங்க மொழி இப்போ என்னென்னா இவர்கள்லாம் பேசினது வந்து கோயிலுக்குள்ளே இருந்தது. ஆனால் அவன் பேசுனது கோயிலுக்குள்ளே மக்களோடு போயிட்டான். ஏன்னா அவன் தனியாக வச்சு பள்ளி நடத்தினான். கூப்பிட்டு வாயா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு அவன் அங்கங்கே குகையில் உட்காந்துட்டு காலையில் மாலையிலும் பசங்களை ஆட்டிடையன் மாட்டிடையன் அவன் போகிறவன் இவன் தெருவில் போகிறவன் எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அவன் சொல்லி கொடுத்தான். அதனால தான் இன்றைக்கும் சமணத்தை வந்து பள்ளின்னு சொல்கிறோம், அது கோயில்னு சொல்கிறது இல்லை. ஏன்னா பள்ளியாக இருந்தது. அவங்க அது மாதிரி அப்போ என்ன மக்களோடு நிற்கிட்டாங்க. இவங்கெல்லாம் பண்ணது கோயிலோடு நிற்கிது, சிவாச்சாரியோட நிற்கிது. அவன் வந்து அதை மாற்றினான். இது ரொம்ப வேகமாக நடக்கிறத பார்த்து, அதுவும் அரசனுடைய ஆதரவோடு நடத்துறதை பார்த்துட்டு ரொம்ப இது பண்ணினா கடவுள் அவனுடைய திருவருளினால் சம்பந்தரும் அப்புறம் வந்து அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து 6ஆம் நூற்றாண்டுலேருந்து 7ஆம் நூற்றாண்டு பாய்ஞ்சு போகும்போது முழுக்க முழுக்க எல்லாத்தையும் மறுபடியும் பழையபடி மாற்றினாங்க. பழையபடி மாற்றி பழைய பேரில் அது வந்து ஒவ்வொரு கோயில்லையும் tamil மறுபடியும் வர ஆரம்பிச்சு. இப்போ பார்த்தீங்களா tamil வந்துருச்சு இல்லை, மறுபடியும் இன்டரப்ஷன் வருது. என்னென்னா அதுக்கப்புறம் இது இவர் சுந்தரர் வரைக்கும் அது எடுத்துகிட்டு போகிறார். சுந்தரர் வரைக்கும் எடுத்துகிட்டு போகும்போது 12 13வது லெவலில் 13ஆம் நூற்றாண்டில் என்ன ஆகுதுன்னா முகலாய அரசர்கள் வந்துடுறாங்க. அங்கே வந்து மாலிகாப்பூர்ன்றவனு அவுரங்கசீப்பு கீழே அனுப்புகிறான். அவன் அவுரங்கசீப்பினுடைய இதுதான் மிக அக்பருக்கு அப்புறம் மிக பெரிய அளவுக்கு சாம்ராஜ்யத்தை விஸ்தாரம் பண்ணது அவுரங்கசீப் தான். அவன் எல்லாம் பண்ணி தமிழ்நாட்டுக்கு போய் எல்லாம் பிடின்றார். அப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து வர்ற மாதிரி என்ன ஆச்சுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டு பாண்டியங்களும் சண்டை போட்டுக்கிட்டான், அண்ணன் தம்பி. சுந்தரவர்மன், சுந்தரபாண்டியன் ஒருத்தன், மாறவர்ம பாண்டியன் ஒருத்தன், ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்த உடனே என்ன பண்ணோன்னா, இதுக்கு வேறு யார் கூப்பிட்டு நம்ம இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு, ஏன்னா அவன் பெரிய அளவில் இருக்கான், பெரிய வல்லரசு மாதிரி ஆகிட்டான். அவனை கூப்பிட்டு வந்து இது பண்ணால் இவன் யாரோ ஒருத்தன் பக்கம் அவன் போயிட்டு மற்றவன் அவனை எதிர்த்து போயிருந்தான். அது அப்படி நம்ம ஆண்டு துரோகம் பண்ணுறாங்க பாரு. தமிழுக்கு துரோகம் பண்ணிட்டு எவனோ ஒரு முஸ்லீமை கூப்பிட்டு வச்சு அவன் மாலிகாபர் வந்து அவனை உள்ளே உட்காந்து இபின் பதூதான்னு உட்கார வச்சுட்டு அவன் மாலிகாபர் 3 வருஷம் தான் மதுரையில். அப்புறம் இபின் பதூதா ஆடுறான். இபின் பதூதா ஆண்டதுக்கப்புறம் மெல்ல மெல்ல 7வது ஆள் 8வது ஆள் தான் இந்த சிக்கந்தர் வராங்க திருப்பரங்குன்றத்துக்கு. ஆனால் எல்லாரும் பழக பழக tamil மக்கள் எல்லாரும் அவங்களுடைய பெருமைகள் பண்புகள் அதெல்லாம் பார்த்து மெல்ல மெல்ல மாறுறான், அவனே மாறுறான். ரொம்ப சீக்கிரம் மாறினவங்க முஸ்லீம்ஸ் தான் தமிழுக்கு மாறினவங்க. அதனால தான் இன்றைக்கி கூட அவங்கள பார்த்து தெற்கு பகுதியில் இருக்க முஸ்லீம்கள் அத்தனை பேர் tamil அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் இதுக்கு போவாங்க, வணிகத்துக்கு கப்பல் ஓட்டுவாங்க. அதனால் அவங்களுக்கு மரக்கலராயர்னு பேர். மரக்கலர், அது இப்போ மரக்காயர்ன்ட்டான், மரக்காயர். அவர் நல்ல tamil. அதனால தான் இன்றைக்கி கூட பாருங்கள் திருப்பரங்குன்றத்தில் அதை பார்க்குறோம், அதனுடைய விளைவை பார்க்குறோம். ஒருத்தர் ஒருத்தர் சண்டையே இல்லை, எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் கூடிக்கிறான், நல்லா அவனே கொடுக்குறான். இப்போ ரிப்போர்ட் கொடுக்குறான் கோர்ட்டுக்கு, நான் எங்களுக்கு கூட ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு கோர்ட்டு கொடுத்து, கோர்ட்டு அதை வந்து நீ தேவையில்லாமல் உள்ளே வராதுன்ட்டு கோர்ட்டே இப்போ ஒரு தீர்ப்பு கொடுக்குற அளவுக்கு மக்கள் அங்கெல்லாம் ஒன்றாக இருக்காங்க, இன்றைக்கி வரைக்கும் ஒன்றாக இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி காலம் மாறு, எத்தனை காலம் மாறி இருக்கு பாருங்க. எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அவனை முஸ்லீம்ஸு போகிறதுக்கு, அவனை ஒழிக்கிறதுக்கு தெலுங்காரன் வந்தான். யார்? நம்ம விஜயநகர சாம்ராஜ்யம் கிருஷ்ணதேவராயர் அவர் வர்றாரு. அவங்க ஆட்கள் அவங்க அவன் முழுக்க முழுக்க. ஆனால் கிருஷ்ணதேவராயருக்கு மிகப்பெரிய அளவுக்கு அந்த படைபலம் அதிகமாக இருக்கிறதுனால தமிழ்நாடு முழுக்க அவன் பல்லவன் வந்து ஒரு பாக்கெட்டு தொண்டை மண்டலம் மட்டும் பிடிச்சான். இவன் வந்து இது வரைக்கும் போயிட்டானே, மதுரை வரைக்கும் போய் அவனை அந்த முஸ்லீம் அரசனை போரில் வென்றான்னா உங்களுக்கு மதுரை வரைக்கும் அவனுடைய இடமா போயிடுது. அப்போ ஏறத்தாழ தமிழ்நாடு முழுக்க நாயக்கர்கள் இதில் போயிடுச்சு. நாயக்கர்கள் இதில் போனோம்னா அவன் என்ன பண்ணான், தெலுங்குல கொண்டு அவன் வந்து தன்னுடைய தெலுங்கு நாட்டில் இருக்கிற ஸ்மார்த்த பிராமணர்கள்லாம் கொண்டு வந்து இங்கே அப்படியே வந்து கொட்டினான். அந்தந்த ஊராக போட்டான். அந்த பிராமணர்கள் ஆயிரம் ஆயிரமாக கொண்டு வந்துட்டான். அதனால சகசர பிராமணன் பேர்.
சகஸ்ர பிராமணன். அந்த இதுவே வந்து என்னன்னா சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு மாற்றிட்டாங்க. சதுர்வேதி மங்கலம் எங்கடா இங்கே சதுர்வேதி வந்தது இல்லை? அது அந்த அந்த கதையெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்கும். இப்போ அந்த அதில் போயிடுச்சா. இப்போ இன்னும் இவன் முஸ்லீம் ஒழிஞ்சான்னு பார்த்தா அதோட மோசமான நாயக்கருடைய இது உள்ள வந்துடுச்சு.
ம்.
அவங்க ரொம்ப நாள் இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மராட்டியர் வந்துட்டாங்க. தஞ்சாவூர் மராட்டியர்கள் அதெல்லாம் வந்துட்டாங்க. அவங்களும் இதே மாதிரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் வந்துட்டாங்க. இது ஃப்ரெஞ்சு பீப்புள் வந்தாங்க. அதுக்கு முன்னால் போர்ச்சுகீஸுக்கு அடுத்தது டச்சுக்காரர்கள், அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள். அதில் வந்து ஃப்ரெஞ்சு பீப்புளுக்கு வந்து பாண்டிச்சேரி மட்டும் வந்தது, மற்றதெல்லாம் இவன் பிடிச்சிக்கிட்டான். இவங்க அத்தனை பேரும் இதுக்கு எதிரானவங்க. ஒவ்வொரு காலத்துலையும் தில்லையிலேயே இது வழிபாடு நின்று இருக்கு, பூஜை நின்று இருக்கு, பூஜையெல்லாம் முடக்கிட்டாங்க.
ம்.
அது ஒவ்வொருத்துக்கும் அது ஒரு அந்த பீரியட்லாம் இருக்குது. தில்லையில் எத்தனை தடவை பூஜை இல்லாமல் போச்சு அப்படின்ட்டு நான் கணக்கெல்லாம் அங்கே போட்டிருக்கோம். ஒரு ஹைதர் அலி வந்து அங்கே இருக்கான், அப்போ ஒரு 3 வருஷம் இல்லாமல் இருந்திருக்கு. அப்புறம் டச்சுக்காரர்கள் வந்து அங்கே கேம்ப் போட்டிருக்காங்க, அது அப்போ வந்து ஒரு 1.5 வருஷம். இப்படி வரிசையாக இருக்குது. அத்தனை நேரத்தில் மாறுதுன்னு வச்சுங்க. அப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, தில்லை என்ற பேரை போது சிதம்பரம்னு ஆகிடுது. சிதம்பரன்ற பேரில் இலக்கியத்தில் இல்லை, இலக்கியத்தில் இல்லை. திருமந்திரத்தில் சிதம்பரன்ற பேர் வரும். ஆனால் திருமந்திரத்தில் வந்து அந்த சிதம்பரம் பேர் இடைச்செருகல் உள்ளே நுழைக்கிறான். ஏன் அப்போல்லாம் தில்லை தான் அது பேர். நம்ம 9ஆம் திருமுறை முழுக்க தில்லை பாடுறது. ஆனால் அதுக்கு பேர் தில்லை திருமுறைன்னு பேர், சிதம்பர திருமுறைன்னு சொல்கிறது கிடையாது. இப்படி இது வந்து அப்படியே மாறி கிடக்கு. அப்போ இந்த மாற்றம் வந்து வந்தது காரணம்னா அயல் சக்திகள், வெவ்வேறு அயல் சக்திகள் விதவிதமாக வந்து ஊடாடியும் எதிர்த்தும் அடிபணியை வச்சும் இவங்களை விட்டாங்க. அதுலேருந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா விலகி போயிட்டாங்க. 10ஆம் நூற்றாண்டு 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ராஜராஜ சோழனால திருமுறை பரவியது. 13ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் அப்படியே அடங்கி போச்சு. அதுலேருந்து இன்னும் மீளலை.
ம்.
1315 அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது, 1315 AD. அப்போ தான் முழுமையாக இது வந்து வடமொழிக்கு போயிடுச்சு. அது வரைக்கும் tamil எல்லா இடத்துலையும் அங்கங்கெல்லாம் இருந்ததுன்னு ஒரு புள்ளி விவரமும் இருக்குது. ஆக 1315 ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. அந்த நாளில் தான் இறைவன் இறைவி பெயர் எல்லாம் எதுவும் எல்லாமே அவங்களுக்கு போயிடுச்சு, வடமொழி போயிடுச்சு.
ம்.
இப்போ மாற்றணும்னு நினைக்கணும்னா இப்போவும் அதே மாதிரி தான் யார் யார் யாரெல்லாம் இதுக்கு எதிராக இருக்காங்களோ அவன் தான் இப்போ மேலே உட்காந்துருக்கான். அவங்க இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ கடைசியாக முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னேன், அந்த மாதிரி இதுக்கு தடையாக நிற்கிறான்.
ம்.
நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது இறைவனாக பார்த்து இது ஏதாவது ஏற்பாடு பண்ணதான் உண்டு. இறைவன் இறைவி பெயரை தம் பெயர் நல்ல பெயராக வரணும், தமிழில் வரணும்னு அவனே நினைக்கிட்டான்.
ஐயா, இப்போ கோவில்கள் அந்த வரலாறு பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. அதே மாதிரி இப்போது நம்ம வாழ்வியல் சடங்குகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாங்கல்யம் தந்துனானே அப்படின்னு சொல்லி தான் நம்ம வாழ்த்துறோம் திருமணத்தின் போது. இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு உதாரணம் வந்து நான் சொன்னேன். அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்வியல்ல ஏன் tamil இல்லை? அதுவும் இந்த மாதிரி இடையில மாற்றப்பட்டதா?
பழைய மக்கள்கிட்ட இருந்த அந்த பக்தி பூர்வம், ஆண்டவனிடம் இருந்த ஒன்றிப்பு தமிழை கொண்டு வருவதற்கு இல்லாமலே போய் சுமார் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் பெண்கள் நிலை என்னவா இருந்தது, ரொம்ப மோசமாக இருந்தது. இப்படி ரொம்ப அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்கிற பெண்களாக இருந்த அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம பசங்க நல்லா இருக்கணுமே.